திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பில் செயல்வீரர் கூட்டமும் மற்றும் விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தல் ஆலோசனைக் கூட்டமும் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பில் செயல்வீரர் கூட்டமும் மற்றும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் ஆலோசனைக் கூட்டமும் அரங்கந்த நல்லூர் தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை அதிமுக கூட்டணி கட்சிகளான தேமுதிக, எஸ்டிபிஐ கட்சி, புதிய தமிழகம், புரட்சி பாரதம் ஆகிய கட்சிகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய தேமுதிக எக்ஸ் எம்எல்ஏ எல். வெங்கடேசன் பேசுகையில், இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் பாக்கியராஜை வெற்றி பெற செய்ய வேண்டும் என குறிக்கோளோடு செயல்பட வேண்டும் என கூறினார். முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் பேசுகையில், நமது அனைத்து கட்சி கூட்டணி நிர்வாகிகள் அனைவரும் ஒற்றுமையாக உழைத்து வெற்றிக்கு வழிவகை செய்ய வேண்டும் என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கூட்டணி கட்சிகள் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
வீரர்கள் கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற அதிமுகவினுடைய மாவட்ட நிர்வாகிகளே, அதிமுகவினுடைய ஒன்றிய